இந்தாங்கம்மா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேம்மா. நீங்கள் சாப்பிடுங்கோ. ஃப்ரெஷ் ஆயிட்டீங்களா? நீங்கள் ஃப்ரெஷ் குட்டியா நீங்கள்? ம், சாப்பிடுங்க. தண்ணி குடிக்கிறீங்களா? எல்லாரும் மலைக்கு போகிறாங்கம்மா. கேரளாவில் எல்லாம் கொஞ்சம் கொரோனால எல்லாம் ஃபீவரில் படுத்துட்டு இருக்காளாம். ஜாக்கிரதையாக போயிட்டு எல்லாரும் ஜாக்கிரதையாக வரணும். எல்லாரும் நீங்கள் நான் ஆசீர்வாதம் பண்ணணுமா. சாப்பிடுங்க. சாப்பிடலாம்? போதுமா? வயிறு ஃபுல்லாக? ஓ ஆ சரிம்மா. எப்பவுமே உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்குன்னு தெரியுமா. ஆ ஆமாம்மா. ஆ நானே ஆற்றுல இடித்து எல்லா மூலிகைகளும் பேர் சொல்ல கூடாத மருந்துகளும் எல்லாம் சேர்த்து மருந்து தயாரிச்சிருக்கேன். ஆமாம் ஆமாம்மா. ஆ கையிலேயே இடித்து எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. போகிற போன கொரோனாக்கு அப்படி தான் பண்ணேன். எல்லாரும் நல்லா இருந்தாங்க, எல்லாரும் வாங்கிட்டாங்க. அதனால் இந்த வாட்டி யாருக்கும் வரக்கூடாது, எல்லாரும் வாங்கி சாப்பிடணும். ஆமாம், இதுக்கு கஷாய பொடின்னு பேர். ஒரு மூலிகை கிடையாது, எல்லா மூலிகையும் சேர்ந்தது. அதனால் நீங்கள் பேரை வச்சுக்கோங்க, என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க. எங்கே போனாலும் ஜாக்கிரதையாக இருங்க எல்லாரும்.
ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். குழந்தைங்கள்லாம் கோச்சிக்காத, தப்பாக எடுத்துக்காத, இதை மனப்பூர்வமாக ஏற்றுண்டு என்ன எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை எனக்கு. ம் போதுமா? போதுமாம்மா? ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ எனக்கு எட்டலம்மா.